தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பான ஆண்டவரே, பிறந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். மலர்ந்து முடிகிற இந்த வாரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். புதிய மாதத்தின் இரண்டாம் நாள், ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதிக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய அன்பின் பிரசன்னத்தை இந்த வாரத்தில் நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். பல்வேறு நிலைகளில் நம்மை வழிநடத்ததை எண்ணி பார்க்கிறோம். ஆண்டவரே, தூரத்தில் நின்றல்ல, நம் அருகிலே கூட பயணித்துக் கொண்டிருக்கிற தெய்வமாக நீர் இருக்கிறீர். நாங்கள் சோர்ந்து போன பொழுது உற்சாகம் கொடுத்தீர். தளர்ந்து போன பொழுது வலுப்படுத்தினீர். நாங்கள் வாழ்வை இழந்தோம் என்று எண்ணி பார்த்த பொழுது நீர் அருகில் இருந்தம்மை திடப்படுத்தினீர். எங்களால் நடக்க முடியாது, சோர்ந்து போனோம், நம்மால் வாழ முடியாது என்று நாங்கள் எண்ணிய பொழுதெல்லாம் தெய்வமே, நீர் எம் அருகிலே வந்திருக்கிறீர். அந்த தயவை எண்ணி பார்க்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். சிறப்பாக ஆண்டவரே, என்னுடைய வாழ்விலே நீர் மிகுந்த ஆவலோடு என்னை சந்திக்க வந்து கொண்டிருக்கிறீர் அனுதினமும். அந்த சந்திப்பை நானும் ஊக்கத்தோடு செவி கொடுக்க, உம்முடைய சந்திப்பில் நான் மகிழ்ச்சி அடைய எனக்கு அருள் தர வேண்டுகிறேன். ஆண்டவரே, இன்றைய நாளிலே பல்வேறு தேவைகளோடு இருக்கிற ஒவ்வொரு உறவையும் உம்முடைய பாதம் கொண்டு வருகிறோம். ஆண்டவர், அவர்கள் வாழ்விலே தேவைப்படுகிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர்களுக்கு நீரே நிறைவேற்ற வேண்டி இருக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் வாழ்விலே தேவைப்படுகிற ஒவ்வொரு செயற்பாட்டிலும் நீரை அருகிருக்க வேண்டுகிறோம். பல்வேறு மன அழுத்தங்களோடு, உறவின் சிக்கல்களோடு, வாழ முடியாது என்கிற அவநம்பிக்கைகளோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, வாழ்விலே தோற்று போனோம், நாங்கள் போதிய அளவு அன்பு செய்யப்படவில்லை, நாங்கள் மறுதளிக்கப்பட்டிருக்கிறோம், ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், எங்களுடைய வாழ்விலே நமது உறவுகள் பாரமாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் எண்ணுகிற ஒவ்வொருவரையும் நிறைய ஆசீர்வதித்து அருள் கொடுத்து வழிநடத்துமை பிரார்த்திக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய அன்பின் வழியிலே நாங்கள் ஒவ்வொருவரும் பயணிக்கவும், நம் அருகிருக்கிற ஒவ்வொருவரையும் நீரை வழிநடத்தவும் வேண்டுகிறோம். ஆண்டவரே, இன்றைய நாளில் பல்வேறு தேவைகளோடு இருக்கிறவர்கள், பயணம் செய்கிறவர்கள், பல்வேறு வேண்டுதல்களோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் நீரை வழிநடத்தி உம்முடைய அன்பு பிரசன்னத்திலே காத்து இவர்களை உம்முடைய அருளுக்குள்ளே அவர்கள் பயணிக்க நீரே வரம் கொடுத்து வழிநடத்துவீராக தெய்வமே. ஆமேன்.